நாடு இருக்குமா? என்னோட அச்சம், இந்தியாவுன்னு ஒரு நாடு 47 இருக்குமா? வச்சிருப்பீங்களா, வித்து தின்றுவீங்களா? நான் கேட்கறது விளையாட்டுக்கான கேள்வி இல்லை, ஆழமா ஆழ் மனதிலிருந்து வேதனையோடு எழுப்புற கேள்வி, சீரியஸ் கொஸ்டின்.
செய்தியாளர் சந்திப்பில்
ஆப்பிள் அந்த நிறுவனம் யாரோடது? எந்த முதலாளியோடது? அந்த முதலாளி எங்க இருக்காரு? எங்க இருக்காரு சொல்லுங்க? இந்தியாவில் இருக்காரா? இல்ல. இந்த உதிரி பாகங்களை நீ தயாரிச்சு கொடுக்கறனால இந்தியா தொழில்துறையில முன்னேறுதா? நீ ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு. நானும் நீங்களும் ஒரு வாடகை தாய். கர்ப்பப்பை என்னது, வயிறு என்னது, 10 மாசம் சுமப்பேன், பிள்ளைய பெற்று போடுவேன், பிள்ளைய எடுத்துட்டு போயிடுவேன், நான் கூலியை வாங்கிட்டு சும்மா உட்காந்துருப்பேன். இதுல என்னமோ இது தொழில் வளர்ச்சின்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்க அமெரிக்கா ஐபோன், சாம்சங்கு சீனாக்காரது, ஐபோனு அமெரிக்காது. இதுக்கான உதிரி பாகங்களை நீங்க தயாரிச்சு குடிச்சிட்டு நாங்க தொழிலில் வளர்றோம் வளர்றோம்னு பேசிட்டு இருக்கிறது வேடிக்கை இல்லையா? சரி, இந்த ஓடுதளம், இந்த விண்வெளி பாதையை நீங்க வடிவமைச்சிட்டீங்க. விண்ணூர்திகளை ஓட்டுற முதலாளி யாரு? இந்த நாட்டுக்கு, இவ்வளவு பெரிய நாட்டுக்கு சொந்தமா ஒரு விண்ணூர்தி இருக்கா? அப்புறம் எதுக்கு அது அதுல வளர்ச்சியெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இப்ப இந்தியாவில இண்டிகோன்னு ஒரு வண்டி தான் ஓடுது, அந்த முதலாளி வளர்றாரு. நான் கூட எல்லா ஏர்போர்ட்டுக்கும் பேரை மாத்திட்டு இண்டிகோ போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்க, ஏர்போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்கன்னு கூட சொன்னேன். அதுல எதுக்கு காமராஜ் பேரு, அண்ணா பேரெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு இண்டிகோ ஏர்போர்ட்னு வச்சுட்டு போக வேண்டியதானே? இது எதுக்கு வீணா பெருமை பேசிட்டு இருக்கீங்க? தொழில் துறையில நாங்க வளர்றோம், வானூர்தி போக்குவரத்துல நாங்க முதன்மை வகுக்கிறோம் அப்படின்னு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை சிக்கி கொண்ட நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு வர வானூர்தி இல்லை. இதுக்கிடையில நீங்க தொழில் வர
47ல் இந்தியா வல்லரசை நோக்கி பயணிக்கும்.
நாடு இருக்குமா? என்னோட அச்சம், இந்தியாவுன்னு ஒரு நாடு 47 இருக்குமா? வச்சிருப்பீங்களா, வித்து தின்றுவீங்களா? நான் கேட்கறது விளையாட்டுக்கான கேள்வி இல்லை, ஆழமா ஆழ் மனதிலிருந்து வேதனையோடு எழுப்புற கேள்வி, சீரியஸ் கொஸ்டின். பங்களாதேஷ் இலங்கையில வந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட புரட்சி இந்தியாவில் வராம உங்களால தடுக்க முடியுமா? 47 வரைக்கும். 47ல சுதந்திரம் அடைஞ்சீங்க, இன்னொரு 47 வருது. இந்த 47 வரைக்கும் இந்தியா இருக்குமா? வச்சிருப்பீங்களா? ஏற்கனவே பாதிக்கு மேல முதலாளிகிட்ட கூறு போட்டு வித்துட்டீங்க. கல்வி யார்கிட்ட இருக்கு? மருத்துவம் யார்கிட்ட இருக்கு? போக்குவரத்து யார்கிட்ட இருக்கு? மின் உற்பத்தி யார்கிட்ட இருக்கு? விண்ணூர்தி நிலையம் யார்கிட்ட இருக்கு? கப்பல் கட்டும் துறைமுகம் யார்கிட்ட இருக்கு? எல்லாத்தையும் தனியாருக்கு முதலாளிகளுக்கு கொடுத்துட்டு 47ல நாடு அப்படி இருக்கும்னா நாடா இருக்குமா? அதானி அம்பானி வீடா இருக்குமா?
சொல்லுங்க. உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வேட்டைக்காடாக என் நாடு மாறிடுச்சு. இது ஒரு 10-15 முதலாளிகளின் சொந்த வீடா இது மாறி. இப்ப சாலைக்கு பேர் என்ன? தேசிய நெடுஞ்சாலை. 500 கிலோமீட்டருக்கு ஒரு முதலாளிக்கு ஒப்பந்தம் கொடுக்குற டெண்டர். அவன் 50 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை குறுக்க கட்டையை போட்டு வசூலிக்கிறானே. இப்ப ரோடு நாட்டோட தான், தனியார் முதலாளியோட தான். நீ ரோட்டை கூறு போட்டு வித்த மாதிரி நாட்டை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்க. நீ 47 வரைக்கும் வச்சிருப்பியா நாட்டைங்கிறதான் என்னுடைய பயம். இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? அப்புறம் தம்பி, சென்னை வந்து மாநகராட்சி விளையாட்டு திடல்களை தனியாருக்கு கொடுக்குது தமிழ்நாடு. சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு, அதை தனியாருக்கு கொடுக்குது. நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிக்கணும், பணத்தை கட்டி ரசீது கொடுத்தா தான் உள்ள கொண்டு போகணும். அந்த நிலைமைக்கு வரப்போகுது உன் நாடு. எரிக்கிற புதைக்கிற சுடுகாடு தனியாருக்கு போக போகுது. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? நீ பிறக்கிறதுல உன் பணத்தை எரிக்கிற வரை புதைக்கிற வரை நீ பணம் கட்டி முதலாளிக்கு சாகணும். நீ கோயில் கருவறையவே வர்த்தகரையா மாத்தினவன். நீ அறிவை வளர்க்கிற அறிவு கருவறை வகுப்பறையவே வர்த்தகரையா மாத்தின ஆட்கள் நீங்க. கோயில் கருவறையில் இறையை வழிபடுகிற கருவறையே 10 ரூபா கொடுத்தா சாதாரண தரிசனம், 1000 ரூபா கொடுத்தா அதுக்கு தனி தரிசனம். அப்படி கோயிலின் வழிபாட்டு கருவறையவே வர்த்தகரையா மாற்றிய பெருமக்கள் நீங்க. வணங்குகிற தெய்வத்தையே கூறு போட்டு வித்த நீங்க இந்த நாட்டை விச்சு வச்சுட்டு போயிருவீங்களா? 47 கனவு காணணுமா நான்? 47 நாள் நல்லா வந்துடும் அப்படின்னா.